இரண்டு பேருக்கிடையே, இரண்டு கொள்கைவாதிகளுக்கு இடையில் சமாதானத்தை உண்டு பண்ணுவது என்பது சின்ன விஷயம் அல்ல. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இரண்டு சகோதரர்களுக்கு இடையில் சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காக பொய் சொல்லுகிறவன் பொய்யன் அல்ல என்றார்கள். அல்லாஹ் அக்பர். இரண்டு சகோதரர்களுக்கு இடையில் சமாதானத்தை உண்டு பண்ணுவதற்காக பொய் சொல்லுகிறவன் பொய்யன் அல்ல. சமாதானத்தை உண்டாக்குறதுக்கு பொய்ன்னு சொல்லலாம். இப்ப பொய் பெரும்பாவம். ஈயாக்கும் வல் கதிப், பொய்யை உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஃபைனல் கதிப யஹ்தி இலல் ஃபுஜூர், பொய் பாவத்திற்கு வழிகாட்டும். வல் ஃபுஜூர் தஹதி இலன் நார், பாவங்கள் நரகத்திற்கு இட்டுச் செல்லும் என்று சொன்ன அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ரெண்டு பேரை உண்டாக்குறதுக்காக, பிரச்சனைப்பட்டு இருக்கிறவர்களை உண்டாக்குறதுக்காக நீங்கள் பொய் சொன்னால் பொய்யன் அல்ல. இவ்வளவு பெரிய விஷயம்.